வணக்கம் Kumbakonam நண்பர்களே, இன்றைக்கி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே ஒரு சூப்பர் வீடு பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்குங்க இந்த வீடு. ஆமாம், பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே இருக்குது, பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே இருக்குது இந்த வீடு. அதாவது இதுதான் ஓப்பன் ஹாலு. ஜாப் கேட்டகரியில் உள்ளவங்க தான் லைக் பண்ணுறாங்க. டபுள் பெட்ரூம், ஃபஸ்ட்டு ஃப்ளோரு, பத்தாயிரரூபா வாடகை, ஐம்பதாயிரரூபா அட்வான்ஸு. ஆமாங்க, ஸ்லாப் ஒர்க்கெலாம் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஜாமான்லாம் வைக்கிறதுக்கு நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. இங்கே ஒரு பெட்ரூமு, ஒரு ஓப்பன் ஹாலு, நல்ல விண்டோ, காத்தோட்டமாக. இந்த பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம் ஆல்சோ. ஆமாங்க, இதுலேயும் ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலெல்லாம் ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த இதுலேயும் விண்டோ வந்துடுதுங்க. இங்கே western toilet, western toilet, double bedroom, hall, kitchen, common toilet இருக்குங்க. இது வந்து ஸ்டோரேஜ் ஏரியா, கிச்சன் ஏரியா, கிச்சனுக்கு பக்கத்தில் உள்ள சிங்கு, கிச்சன் ஏரியா, எக்ஸாஸ் இருக்குது. இது common toilet and bathroom, Indian. நல்ல ஸ்பேசியஸான ஒரு இடம். மாடியில் ஓப்பன் டெரஸு, துணி காய போடுறது கொள்றதுக்கு எல்லாம் பயனாக இருக்கும். இந்த வீடு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான் இருக்குது. யாராச்சும் இப்போ ஆஃபீஸ் ஒர்க்கர்ஸ், சிஇபி ஸ்டாஃபு, அதேமாரி பேங்க் கேட்டகரி, பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே எனக்கு வீடு வேணும்னு ஆசைப்பட்டால் உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஆப்போசிட்டில் பார்க்கெல்லாம் இருக்குங்க. ஆப்போசிட்டில் பார்க்கெலாம் இருக்குது. நல்ல என்டர்டெயின்மெண்ட்டான ஏரியா. கார் பார்க்கிங் கிடையாது, ஒன்லி டூ வீலர் பார்க்கிங் தான். யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். வீடு வேணுங்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்கப்போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel, அது this very like. Ah ah.
ah Ah.